ஜெய் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் நம்ம உதி சேனல் சார்பாக வணக்கம் சாய்ராம். என்னுடைய பெயர் சாய் ஷர்மி. இன்னைக்கு பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல நடந்த ஒரு அற்புதமான லீலையை தான் நான் சொல்ல போறேன் சாய்ராம். இது லீலை அப்படின்னு சொல்றதோட எல்லாருக்கும் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். அதுக்காக தான் இன்னைக்கு நான் இதை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பாபா வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல சபா மண்டபம் அப்படின்னு இருக்கு. அதாவது நீங்க ஷிரடி போனீங்கன்னா அங்க துவாரகமாயி அப்படின்னு இருக்கு, அங்க சபா மண்டபம் அப்படின்னு இருக்கு. அந்த சபா மண்டபத்துல தான் பாபா வந்து வாழ்ந்துட்டு இருந்த டைம்ல எல்லா பக்தர்களும் அங்க வந்து அமர்வாங்க. அப்போ பாபா உக்காந்து அவங்க கிட்டலாம் பேசிட்டு இருப்பாரு. அப்படி பாபா வந்து ஒரு நாள் அந்த சபா மண்டபத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தார். எல்லா பக்தர்கள்கிட்டயும் பாபா பேசிட்டு இருந்த டைம்ல அப்போ பாபா வந்து திடீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் கத்துறாருன்னே அங்க இருக்கிறவங்களுக்கு புரியல. அவரு கையை பிடிக்கிறாரு, அவரு ஷோல்டரை பிடிக்கிறாரு, காலை பிடிக்கிறாரு, இடுப்பை பிடிக்கிறாரு. அவரே தன்னுடைய உடம்ப வந்து அசைச்சு அசைச்சு ரொம்ப கத்திட்டு இருந்தாரு. அப்போ அங்கிருந்த எல்லோரும் நினைக்கிறாங்க, என்ன ஆச்சு பாபாக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பாபா உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு பாபா சொல்றார், எனக்கு ரொம்ப வலிக்குது, என் உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்குது, எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவங்க எல்லாம் ரொம்ப வியப்படைஞ்சு பாக்குறாங்க, என்ன பாபா உங்களுக்கு வலிக்குதுன்னு சொல்றீங்களே, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு தெரியலையே, நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு வலிக்குதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பக்தர்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ அவர் கூட இருந்த சேவகர்கள்லாம் சில பேர் இருக்காங்க. பாபாவுடைய சேவகன்னும் சொல்லலாம், பக்தரும் சொல்லலாம். அப்போ அங்க ஷாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பக்கத்துல இருக்கார். அப்போ பாபா வந்து அவர்கிட்ட சொல்றாரு, ஷாமா எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா அப்படின்னு கேக்குறாரு. உடனே ஷாமா கேக்குறாரு, சொல்லுங்க பாபா, உங்களுக்காக நாங்க பண்ண மாட்டோமா, என்னன்னு சொல்லுங்க, ஏன் இப்படி வலியால துடிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போ பாபா சொல்றாரு, ஷாமா நீ அந்த லெண்டி தோட்டத்துக்கிட்ட போ அப்படின்னு சொல்றாரு. உடனே லெண்டி தோட்டத்துக்கிட்ட போ, அது மட்டும்தான் சொல்றாரு. லெண்டி தோட்டம் அப்படின்னா அங்க ஷிரடியில அந்த லெண்டி தோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நீங்க எல்லாம் போனா அங்க பார்க்கலாம். அங்க பாபாவுடைய ஒரு பெரிய ஒரு கிணறு வச்சிருப்பாங்க. அந்த கிணறுல தான் பாபா வந்து அந்த காலத்துல பாபா இருக்கிற டைம்ல அந்த கிணறுல வந்து தண்ணியே இருக்காது. தண்ணி இல்லாத போது பாபா வந்து எல்லாரும் வந்து ஒரு கோரிக்கை பண்ணாங்க, இங்க தண்ணி கஷ்டம் ரொம்ப இருக்கு பாபா, அதனால இந்த கிணத்துல இருந்து தண்ணி வர மாட்டேங்குது அப்படின்னு சொன்னோடனே பாபா அந்த கிணறு கிட்ட போயிட்டு அங்க கொஞ்சம் பக்கத்துல பூ எடுத்து அந்த பூ எடுத்து அந்த கிணறுல போட்டார். போடும் போது அங்க நிறைய தண்ணி சுரக்க ஆரம்பிச்சுது. அந்த கிணறு இன்னமும் நீங்க ஷிரடி போனால் பார்க்கலாம், அந்த கிணறை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா பக்தர்களாம் அதை வந்து எதுவும் பண்ணக்கூடாது, அதை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணி அழகா நெட்டு போட்டு வச்சிருப்பாங்க சாய்ராம். ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதை நீங்க பார்க்கும்போது. பாபா அதெல்லாம் தொட்ட ஒரு கிணறு, அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு குடுப்பனை வேணும் சாய்ராம். கண்டிப்பாக நீங்க எல்லாம் ஒரு வாட்டி ஷிரடி போகாதவங்களுக்கு சொல்றேன், ஷிரடி போற பாக்கியம் இருந்தால் கண்டிப்பாக போய் அங்க எல்லாத்தையும் நீங்க பாருங்க, ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்போ அந்த ஷாமா கிட்ட சொன்னக்கப்புறம் ஷாமா அங்கேருந்து ஓடி போய் பாக்குறாரு. அங்க லெண்டிபா கிட்ட போறாரு. அவருக்கு ஒண்ணுமே கண்ணுக்கு தெரியல. இங்க எதுக்கு நம்மள பாபா வர சொன்னாரு, பாபா அங்க ஏன் கத்திட்டு இருக்காரு, அவருக்கு அது சுத்தமா புரியல. என்ன காரணமாக இருக்கட்டும், அவர் கத்துறதுக்கும் இங்கே என்ன வர சொன்னது போக சொன்னதுக்கும் என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு அந்த லெண்டிபாக் ஃபுல்லா அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாரு. அப்பதான் அவர் உணர்றாரு. அங்க பாக்குறாரு, அந்த ஒரு மரத்துக்கு கீழே பாபாவோடைய ஒரு சின்ன ஒரு புகைப்படம். அந்த புகைப்படம் கீழே விழுந்திருக்கு. அது கீழே விழுந்திருக்கு. அதை பார்க்காம அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாம் அதை மிதிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போதான் அவருக்கு புரிஞ்சது, இந்த புகைப்படத்தை மிதிக்கும் போது அது பாபாக்கு அங்க வலியை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த புகைப்படத்தை அவர் கையில எடுக்கிறாரு. எடுத்துட்டு அதை தொடச்சி முத்தம் கொடுத்து அதை பாபா கிட்ட எடுத்துட்டு ஓடுறாரு. அவர் எடுத்த அடுத்த நொடி பாபாக்கு அங்க வலி குணமாயிடுச்சு. அப்போ பாபா கிட்ட எடுத்துட்டு ஓடி போய் அதை கொடுக்குறாரு. பாபா இப்ப புரியுது, நீங்க இதை தான் சொன்னீங்களா, இதை எல்லாரும் மிதிச்சிட்டு இருக்காங்க, இதை தான் நீங்க, அதனால உங்களுக்கு இந்த வலி ஏற்படுதுன்னு எங்களுக்கு இப்பதான் புரியுது பாபா அப்படின்னு சொன்னாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பாபா ஒரு ஒரு புகைப்படத்திலும் சிலையிலும் உயிரோட இருக்காரு. பாபாவோட போட்டோஸ் நீங்க எடுத்தாலே அதுல போட்டிருக்கும் சாய்ராம், you look to me, I look to you அப்படின்னு சொல்லி போட்டிருக்கும். அதாவது ஒரு ஒரு போட்டோலையும் why fear when I am here, Baba ஒரு ஒரு புகைப்படத்துலையும் உயிரோட இருக்காரு சாய்ராம். அதனால பாபாவோட புகைப்படத்துக்கு முன்னாடி போய் நின்று நீங்க என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ கண்டிப்பாக அது நிறைவேறும். அதே மாதிரி உங்களுக்கு எங்கேயாவது வெளியில போகணும், ஏதாவது பயமா இருக்கு, நைட்டு தூங்கும் போது கெட்ட கெட்ட கனவுகள் வருது அப்படின்னா உங்களுக்கு அந்த பாபாவுடைய புகைப்படத்தை எடுத்து உங்களோட தலகாணிக்கு அடியில வச்சு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். உங்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது சாய்ராம். இதுலேருந்து அதை தான் பாபா நம்மளுக்கு சொல்லியிருக்கார், எல்லா விதமான புகைப்படத்திலும் நான் உயிரோட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சாய்ராம். உங்களுடைய ஆதரவும் அன்பும் எப்பொழுதும் எங்களுக்கு இருக்கணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.